Hi friends, welcome to Gopis A to Z. Kovai மாவட்டம் பிளிச்சி ஊராட்சியில் இருக்கிற பெட்டதாபுரத்தில் இன்னைக்கு பெட்டதா அம்மன் அழைப்பு. இங்கே பெட்டதா அம்மன் மலையிலிருந்து அம்மனை கொண்டுட்டு போய் தான் அதுக்கப்புறம் தான் ரங்கநாதர் karamadai ரங்கநாதருக்கு கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் தேரில் ரெண்டு பேரும் உட்காச்சு தேர் ஊர்வலம் வரும். இன்னைக்கு பெட்டதா அம்மன் அழைப்பு. இந்த ஊரே இன்னைக்கு திருவிழா கோலமாக இருக்கும். பாருங்க, இவங்க ஃபங்க்ஷன் ரெடி பண்ணிட்டு ஃபுல்லாக சாப்பாடு இல்லைன்னா அன்னதானம் ஃபுல்லாக போடுவாங்க. இதுதான் பெட்டதா அம்மன் மலைக்கு போகிற வழி. அவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்க. ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இது களை கட்டும். இது கிருஷ்ணர் கோயில், மலை ஏறத்துக்கு முன்னாடி இருக்க கிருஷ்ணன் கோயில். இங்கே தான் வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் எல்லாரும் இங்கேருந்து மலை ஏறுவாங்க. ஸோ இது மலை. இது இப்போ வந்து இது ஃபஸ்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ ஒரு பாதி தூரம் வரைக்கும் வண்டி போகிற மாதிரி இவங்க திருப்பணி பெட்டதாமன் திருப்பணி குழு வந்து இதை ரெடி பண்ணியிருக்காங்க. நிறைய ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க. நிறைய நிறைய பேர் இந்த பெட்டதாமன் வேண்டிக்கிட்டு நிறைய விஷயம் நிறைய பண்ணுறாங்க. நான் மேலே ஏறி போயிட்டுருக்கேன். காலையில் ஒரு ஆறு இருபது கிளம்புனேன், போயிட்டுருக்கேன் காலையில். ஏன்னா கூட்டம் கம்மியாக இருக்குன்றதுனால நான் காலையிலே கிளம்பிட்டேன். பாருங்கள், எவ்வளோ இயற்கையில் கொஞ்சம் அழகாக இருக்குது. இதெல்லாம் ரோடு பாதி இருக்குது. இங்கே ஊராட்சி வந்து தண்ணி டேங்க்லாம் வச்சு குடிக்கிறதுக்குலாம் வச்சுருக்காங்க. அதை பாருங்க, இந்த படிக்கட்டு இதுதான் பெட்டதாமன் பெட்டதாமன் திருக்கோயில் திருப்பணி குழு karamadai. இவங்க தான் இந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணது. இங்கே சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு அன்னதானம் பண்ணுறதுக்கு. இந்த கோயிலில் வந்து விசேஷம் எப்படின்னா பாருங்க, இந்த ஒவ்வொரு படிக்கட்டுக்கும் பெயிண்ட் அடித்து குங்குமம் போட்டு சந்தனம் வச்சு ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு படிக்கட்டுக்கும் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ பெரிய சர்வீஸ் பண்ணி நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. மேலே வந்தாச்சு. தான் பெட்டதாமன் கோயில். இங்கெல்லாம் சாப்பாடு ரெடி ஆகிட்டு அன்னதானம் ரெடி ஆகிட்டு இருக்கு எல்லாருக்கும். இந்த விளக்கேற்றுற அந்த ஜோதி ஏற்றுற இடம். சிறப்பாக பக்தர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. காலையிலேயே பக்தர்கள் கூட்டம் ஜாஸ்தியாக ஆகிட்டே இருக்குது. டைம் ஆக டைம் ஆக. இவர் சுந்தரம் சார் ஃபேமிலியோடு வந்திருக்காரு. நானே இவரும் தான் கீழேருந்து வந்துட்டு இருந்தோம், நடந்து வந்துட்டு இருந்தோம். இப்போ கோயிலுக்குள்ளே போகிறோம். இது வருஷா வருஷம் இந்த டே அன்னைக்கு, இந்த amman அழைப்பு அன்னைக்கு அது சிறப்பாக அமைஞ்சிருக்கும். இந்த அம்மனை வந்து இங்கேருந்து வழி அனுப்பி வைக்கிறதுக்கு அந்த பாரம் பாரம்பரியமாக பண்ணுற விஷயம் வந்து எங்கள் மாமனார் ஃபேமிலி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்கள் மாமனார் இறந்த அப்புறம் அந்த அந்த ஒரு பொறுப்பை வந்து எங்கள் மாமனாருடைய அண்ணன் பையனுக்கு கொடுத்துருக்காரு, ரவிக்குமார். அவர் தான் அதை பண்ணுறாரு.
ஸோ இவங்க இவங்க மூலியமாக தான் இவர் தான் கூப்பிட்டு போயிட்டு பண்ணுவார். பையன் அவரும் எங்கள் அத்தை பையன்தான், அத்தை பையனுடைய பையன். அவரு தான் அதை பண்ணு அதை கண்டினியூ பண்ணிகிட்ருக்காரு இப்போது. பாருங்கள், சாமி கும்பிட்டாச்சு, அன்னதானம் பண்ணுறாங்க. காலையிலேயே வந்தவங்களுக்கெல்லாம் பக்தர்களுக்கெல்லாம் வயிறார சாப்பாடு கொடுக்குறாங்க. நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. பெட்டதாமன் அந்த அந்த amman கும்பிட்டதை நான் காமிக்கல உங்களுக்கு, அதை கும்பிட்டாச்சு. இப்போ இங்கேருந்து பாருங்கள், இந்த குளம் தண்ணி நிற்கும். இந்த அமாவாசை அமாவாசை அன்னைக்கு இங்கே அன்னதானம் நடக்கும். வரவங்க சாமி கும்பிட்டு இங்கேயே தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு அழகாக ரிலாக்ஸாக போவாங்க. அது ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொருத்தர் அந்த அன்னதானம் பண்ணுவாங்க. karamadai யில் ஒவ்வொரு குழு இருக்கும் இருக்காங்க, அவங்க பண்ணுவாங்க. ரொம்ப நல்ல கூட்டம் நிறைய வருவாங்க, அன்னதானம் சாப்பிட்டு போவாங்க. சாமி தரிசனம் பவர்ஃபுல்லாக இருக்கும் அமாவாசை அன்னைக்கு. இதுதான் பெட்டதாமன் கோயில். பாருங்கள், இது நல்ல மழை. இது இங்கேருந்து ம மழை காலத்தில் வந்து தண்ணி சூப்பராக இருக்கும், இங்கே நல்லா வரும். பெட்டதாமன் கோயில் coimbatore டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் karamadai க்கு முன்னாடி மத்தம்பாளையம் தாண்டின உடனே கோட்டை பிரிவு லெஃப்டில் Bettathapuram, அதுக்குள்ளே தான் பெட்டதாமன் மலை. அங்கே நான் கீழே இறங்குறேன். மக்கள்லாம் பக்தர்கள்லாம் வந்துட்டுருக்காங்க மலை ஏறி. இதோ amman அழைப்பு எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்காங்க. இவர் karamadai karamadai கோயில் இருக்க சாமி, அவர் தான் வந்து அவங்க வருஷம் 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 வந்து அவங்க அவங்க தான் அம்மனை கூப்பிட்டு போடுற அந்த ஸ்தானத்தில் பண்ணுவாங்க. அவங்களுக்கு மாலை போட்டு தண்ணியில் காலெல்லாம் கழுவி விட்டு அவங்க உபச்சாரம் பண்ணுவாங்க இங்கே இருக்கவங்க. பாருங்க என்ன கூட்டம் பாருங்க. காலையில் நான் போக எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு பாருங்க. இப்போ அம்மனை அழைச்சிக்கிட்டு karamadai ரங்கநாதர் கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. karamadai ரங்கநாதர் கோயில் கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் கல்யாணம் நடக்கும், அதுக்கப்புறம் தான் தேர், karamadai தேர். நன்றி நண்பர்களே, மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். Take care, bye.